திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்புன்கூர் என்ற திருத்தலத்திற்கு எழுந்தருளி அருள் செய்த திருப்பதிகம். anthanalan un அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக வந்த காலந்தன் ஆருயிரதனை வவ்வினாய்க்கு உன்றன் வன்மை கண்டடியேன் எந்தை நீ என்னை நமந்தமர் நலியின் இவன் மற்ற என் அடியான் என விலக்கும் சிந்தையால் வந்து உன் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூருளானே. வையகம் முற்றும் மாமழை மறந்து வயலில் நீரில்லை மாநிலம் தருகோம் உய்யக் கொள்க மற்றெங்களை என்ன ஒளிகொள் வெண்முகிலாய்ப் பறந்து எங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடியடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூருளானே. ஏதம் நன்னிலம் ஈரரு வேலி ஏயர்கோனுற்ற இரும்பிணி தவிர்த்து கோதனங்களின் பால்கரந்தாட்ட கோல விண்மனர் சிவந்தன் மேற்சென்ற தாதை தாளர எறிந்த சண்டிக்கும் உன் சடைமிசை மலர் அருள் செய்யக் கண்டு பூத ஆளின் பொன்னடி அடைந்தேன் பூம்பொழில் திருப்புன்கூருளானே. நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் நாவினுக்கரையன் நாளை போவானும் கற்ற சூதன் நற்சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம்புல்லன் என்று இவர்கள் குற்றம் செய்யினும் குணமெனக் கருதும் கொள்கை கண்டு நின் குறைகழல் அடைந்தேன் பொற்றிரள் மணிக்கமலங்கள் மலரும் பொய்கை சூழ் திருப்புன்கூருளானே.
கோலமால்வரை மத்தன நாட்டி கோளரவு சுற்றிக் கடைந்தெழுந்த ஆலநஞ்சு கண்டவர் மிக இரிய அமரர்கட்கு அருள் புரிவது கருதி நிலமார் கடல் விடந்தனை உண்டு கண்டத்தே வைத்த பித்தன் நீ செய்த சீலம் கண்டு நின் திருவடியடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூருளானே. இயக்கரு கின்னரர் யமனொடு வருணர் இயங்கு தீவழி ஞாயிறு திங்கள் மயக்கும் இல் புலிவானரம் நாகம் வசுக்கள் வானவர் தானவரெல்லாம் அயற்பொன்றின் திருவடி அதனை அர்ச்சித்தார். பெரும் ஆரருள் கண்டு திகைப்பு ஒன்றின்றின் திருவடியடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூருளானே. போற்ற நீள் செவியாளர் அந்தணர்க்கு பொழில்கொள் ஆளிடற்கீழ் அறம்புரிந்து பார்த்தனுக்கு அன்று பாசுபதம் கொடுத்து அருளினாய். பண்டு பகீரதன் வேண்ட ஆர்த்து வந்திழியும் புனற்கங்கை நங்கையாளை நின் சடைமிசை கரந்த தீர்த்தனே நின்றன் திருவடியடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூருளானே. மூயையில் செற்ற ஞான்று உய்ந்த மூவரில் இருவர் நின் திருக்கோயிலின் வாய்தல் காவலாளர் என்று ஏவிய பின்னை ஒருவன் நீ கரிகாடரங்காக மானை நோக்கியோர் மானடம் மகிழ மணிமுழா முழக்க அருள் செய்த தேவதேவ நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூருளானே. அறிவினால் மிக்க அறுவகைச் சமயம் அவ்வவர்க்கே அறருள் புரிந்து எரியும் மாகடல் இலங்கையர்கோனை துலங்க மால்வரைக்கு அடர்த்திட்டு குறிகொள் பாடலின் இன்னிசை கேட்டு கோலவாளொடு நாளது கொடுத்த செறிவு கண்டு திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூருளானே.
கம்பமால் களிற்றின் உரியானை காமற்காய்ந்ததோர் கண்ணுடையானை செம்பொன்னே ஒக்கும் திருவுருவானை செழும்பொழில் திருப்புன்கூருளானை உம்பராளியை உமையவள் கோனை ஊரன் வன்றொண்டன் உள்ளத்தால் உகந்து அன்பினாற் சொன்ன அருந்தமிழ் ஐந்தோடு ஐந்தும் வல்லவர் அருவினை இலரே. திருச்சிற்றம்பலம்.